வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பேசுவோம். நாணயம் அவசியமா? சமீபத்தில் முத்தமிழ் அறிஞர், தமிழின தலைவர் Kalaignar கருணாநிதி அவருடைய உருவம் பொதித்த நாணயம், நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டார்கள். அது வந்து தமிழின தலைவருக்கு, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்பதாக இருக்கும். ஒரு சிலருக்கு அது வந்து காழ்ப்புணர்ச்சியை உண்டு பண்ணும், நிறைய பேர்த்துக்கு அது எரிச்சலை உண்டு பண்ணும். இப்படி பல நிலைப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் ஒரு நீண்ட நெடு நாள் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தலைவரை பெருமைப்படுத்தும் விதமாக அந்த நாணயம் வெளியிட்டிருக்கிறார்கள். இது அவசியமா அப்படிங்கிறது தான் வந்து இந்த நேரத்தில் சிலருடைய கேள்வியாக இருக்கிறது. அதுக்கு சில பதில்களை நம்ம பார்ப்போம். நாணயம் அப்படிங்கும் பொழுது அந்த ரூபாய் பொருளாதார மதிப்பு, அந்த நாணயம் ஒன்று இருக்குது, நாணயம் இந்த நாணயம் ஒன்று இருக்குது. ரெண்டும் ஓரளவுக்கு ஒன்று தான். என் Thiruvalluvar என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அதிகாரம் அறுபத்தஞ்சு சொல்வன்மை, குறள் எண் வந்து அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று, நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதும் அன்று. சொல்வன்மை, நாவன்மை அது வந்து ஒரு சிறந்த செயல்பாடு. அது மனிதருக்கு ஒரு வரம், ஒரு இனிய செயல்பாடு. அது வந்து மற்ற செயல்பாட்டை விடவும் இது சிறந்தது அப்படின்னா என் Thiruvalluvar சொல்கிறார். ஆக நாணயம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். சில பேர் வந்து இனிக்க இணைக்க பேசுவாங்க, அது நாணயம் அல்ல. நாணயம் அப்படிங்கிறது சொல் மாறாத ஒரு செயல்பாடு, சொன்னதை செய்யணும், அதுதான் வந்து சொல்வன்மை. ஆனால் சொல்லும்போது வந்து அதை சரியாக சொல்லணும். எடுத்தோம் கவித்தோம் என்ற மாதிரி சொல்லக்கூடாது, பேசக்கூடாது. அது சொல்வன்மை அல்ல. சொல்வன்மை அப்படிங்கிறது ஒரு நல்ல சொற்களை பேச வேண்டும், அது மற்றவர்களுக்கு பயன்படுவது போல இருக்க வேண்டும். முத்தமிழ் அறிஞர் Kalaignar வந்து செய்தியாளர்கள் கேட்கிற கேள்விக்கெல்லாம் வந்து அசராமல் பதில் சொல்லுவார், சரியான பதில் சொல்லுவார். எதையாச்சும் சொல்லி அவர் சிக்கலுக்கு ஆளாக மாட்டார். அந்த மாதிரி ஒரு நாணயம் மிக்கவர் முத்தமிழறிஞர் Kalaignar அவர்கள். அவருக்கு இன்று நாணயம் வெளியிட்டிருக்கிறார்கள். அது வந்து வந்து மிகவும் பொருத்தமானது. நிறைய பேர்த்துக்கு வந்து அது எரிச்சலை உண்டு பண்ணியிருக்கும். அவர்கள் ஏதோ ஒரு நோக்கத்தில் பேசுகிறார்கள். உண்மையில் அது மிக மிக பொருத்தமானது, அவசியமானது. ஏன் நிறைய பேர்த்துக்கு அது எரிச்சலை உண்டு பண்ணுது அப்படின்னு சொன்னால், அதிகாரம் இருபத்தி நாலு புகழ், குறள் எண் வந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு, புகழ் பட வாழாதார் தம்மை இகழ்வாரை நோவது எவன். அதாவது புகழ் பெற்று வாழ வேண்டும் மனிதர்கள். அப்படி புகழ் பெற முடியாதவர்கள், எதையாச்சும் சுயநலத்துக்காக பேசுபவர்கள், அவர்களுக்கு எப்படி புகழ் கிடைக்கும்? அந்த மாதிரி மனிதர்கள் புகழ் பெற முடியாது மக்களிடத்தில் என்ன செய்வாங்க? தம்மை நொந்து கொள்வாங்க, பிறரை வந்து வசைப்பாடுவாங்க. தன்னால் முடியலை விட்டுரு, அடுத்தவர்களுக்கு புகழ் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீ நொந்து போய் என்ன பயன் அப்படின்னு ஐயன் கேட்குறார். நீ வந்து உன்னால் இயன்றதை மக்களுக்காக செய்ய வேண்டும், பிறருக்காக செய்ய வேண்டும், புகழ் பெற வேண்டும். அது வந்து நாணயம், ஒழுக்கம். அப்படி இல்லாமல் அடுத்தவனுக்கு புகழ் வருதே அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து எரிஞ்சு போய் கிடக்கிறதுனால, உன்னையே நொந்துக்கிறதுனால என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாது. ஆகையினால மனிதராக பிறந்தவர்கள் தன்னால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு உதவி செய்யணும், மக்களுக்காக பாடுபடணும். உண்மையாக, சும்மா போலியாக மைக்கை பிடிச்சி பேசிட்டு தெரியக்கூடாது. உண்மையாக மக்களுக்காக பாடுபட வேண்டும். அப்படி வந்து மக்களுக்காக உழைத்து புகழ் பெற வேண்டும். அதுதான் வந்து உண்மையான புகழாக இருக்கும். அது நீடித்த புகழை தரும், சிறப்பை தரும் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். ஆக ஒரு மனிதருக்கு நாணயம், சொல்வன்மை மிகவும் முக்கியம்.
அந்த நாணயம் இல்லைன்னு சொன்னால் மனிதராக வாழ்ந்து பயன் இல்லை. சொன்ன சொல்லிலிருந்து தவறக்கூடாது. ஏன்னா மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மானம் ஒருத்தர்கிட்ட வாங்கினதை நம்ம வந்து நேர்மையாக திருப்பி கொடுக்கணும். எந்த ஒரு செயல்பாட்டிலுமே வந்து நாணயத்தை கடைபிடிக்க வேண்டும். அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஒரு லட்சம் ரூபாயாக இருந்தாலும் சரி, அந்த கொடுக்கல் வாங்கல், உறவுகள், இன்னும் ஏராளமான செயல்பாட்டுகளில் நீங்கள் நாணயத்தை போற்ற வேண்டும். அந்த நாணயத்தை காப்பாற்றினால் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம், வாங்கலாம். ஒரு செயல்திறம் மிக்கவராக ஆகலாம். நீங்கள் ஒரு ரூபாய், அஞ்சு ரூபாய், பத்து ரூபாயிலேயே உங்கள் நாணயத்தை இழந்து விட்டால் எல்லோத்து எல்லாவற்றையும் இழந்தவர் ஆவீர்கள். அதனால் நாணயம் அப்படிங்கிறது ஒரு மனிதருக்கு மிக மிக முக்கியம் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இந்த இந்திய அரசாங்கம் வெளியிட்ட நூறு ரூபாய் நாணயமும் அவசியம். இதில் சில குறைபாடுகளும் இருக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நூறு ரூபாய் நோட்டை ஒரு கட்டு அப்படி கொடுக்கலாம். இப்போ நூறு ரூபாய் நாணயத்தை வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்படி கொடுக்க முடியுமா? அது வந்து நடைமுறை சிக்கல் இருக்குது. இருந்தாலும் எதுக்கு இதை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு மக்கள் தலைவரை போற்ற வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த நாணயத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இதற்காக வந்து நாம் இந்திய அரசாங்கத்துக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். தமிழக மக்களும் வந்து நன்றி சொல்வார்கள். இந்த நாணயம் தகவல்கள், Thirukkural விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.